அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக ஏழு முப்பத்தி ஒரு மணிக்கு பாவ நேரம், காகம் செய்த பாவமும் பரிகார நேரமும். இந்த ஒரு ராசிக்கு பாவ விமோச்சனம் கிடைக்க போகுது. அந்த ராசிக்காரங்க யார் என்பதையும், ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று என்னென்ன மாதிரியான விரத முறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களை நீங்கள் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்குமே உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை ஆதிக்கம் கொண்டிருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னா அது கும்பராசி தாங்க. மேலும் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது. அந்த மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவான் உங்கள் ராசியில வந்து இந்த பௌர்ணமிக்கு பிறகு நான்காம் இடத்துல அமர்றாரு. இதனால தந்தையார் தக்க சமயத்துல உங்களுக்கு பண உதவி செய்வார். வழக்கறிஞர்கள் வாத திறமையால புகழ் அடைவாங்க. மருத்துவ சிகிச்சைக்கான அறுவை சிகிச்சைகளை துணிச்சலாக செய்து முடிப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்க ராசியில மூன்றாவது இடத்துல அமர்வதால பங்கு சந்தை வர்த்தகம் தங்கு தடை இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பந்தயங்கள்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. புதன் பகவான் பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய ராசியில நான்காவது இடத்துல அமர போறாரு. இதனால தொழிலை புத்திசாலித்தனமாக விரிவுபடுத்துவீங்க. வசீகர பேச்சால வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. மேலும் குரு பகவான் உங்களுடைய ராசியில் நான்காவது வீட்டில் இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமர்வதால வீடு கட்டுவதில் வெற்றி பார்ப்பீர்கள். அரசாங்க ஊழியர்கள் பதவி உயர்வு அடைவார்கள். இதனால் ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியோடு காணப்படுவார்கள். மேலும் சுக்கிரன் நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்துல அமர்வதால கணவனும் மனைவியும் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சி காண்பார்கள். குழந்தைகள் குதூகலமாக இருப்பதற்கு தேவையான வசதிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பீங்க. மேலும் சனி பகவான் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய ராசியில ஒன்றாவது வீட்டில் அமர்வதால புதிய நண்பர்கள் நண்பர்களிடம் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க.
அதே போல் ராகு பகவான் வந்து உங்கள் ராசி இரண்டாவது வீட்டில் அமர்வதால் உங்களுடைய முயற்சிகளால் பணவரவு அதிகப்படுத்துவீங்க. மேலும் கேது பகவான் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசியில் எட்டாவது இடத்தில் அமர்வதால் தகப்பனார் வகையில் மருத்துவ செலவுகள் வரக்கூடும். அதனால் சற்று கவனமாக அவர்களை பார்த்து கொள்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் உத்திராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி. ஆன்மீக சிறப்புகள் கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. தேவர்களுக்கு உரிய பகல் பொழுதின் இறுதி பகுதி இது. தேவர்களின் மாலை நேர பொழுதை மானிடர்கள் ஆகிய நமக்கு ஆனி மாத காலம். நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் காலம் என்பதால மிதுன மாதம் என்றும் அழைப்பாங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் சூரியனோடு செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாரு. இதனால் போட்டித் தேர்வுகளில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசாங்க நிறுவனங்களோட தொழில் ஒப்பந்தம் உண்டாகும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்து இருக்கிறாரு. இதனால் உங்களுடைய வாரிசுகளுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். அதே போல் இந்த பௌர்ணமி அன்னைக்கு கும்பராசி நேயர்கள் அனைவருமே எப்படியெல்லாம் இந்த பௌர்ணமியில் விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமியில் பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் விரத முறையை மேற்கொள்ள வேண்டும். மாலையில் கோவில்கள் அல்லது வீட்டில் வழிபாடு மேற்கொண்டு உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாட்டின் போது அம்மனை குறித்த பாடல்களையும் நீங்கள் பாராயணம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனியில் பௌர்ணமி பொதுவாக மூல நட்சத்திரத்தில் வருது. ஆனி பௌர்ணமி அன்று இறைவனுக்கு முக்கணைகள் படைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆனி மாத பௌர்ணமியில அம்மனுக்கு கருப்பு வஸ்திரம் முத்தாபரணம் அணிவித்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளெருக்கம் பூ, செண்பகப்பூ இவற்றில் அர்ச்சனை செய்து முக்கணிகளையும் உளுத்தம் பருப்பு சாதத்தையும் நெய்வேத்தியமாக செய்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆனி மாத பௌர்ணமியில வழிபாட்டின் மூலம் எடுத்த காரியம் யாவுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அதே போல ஆனி பௌர்ணமி அன்று கண்ணனை நினைத்து விரதம் இருந்தால் காதல் கைகூடி வரும். இன்றைய தினத்துல விளக்கேற்றி வழிபட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் நம்மளால் பெற முடியும். மேலும் ஆனி பௌர்ணமி அன்று சாவித்திரி விரதம் மேற்கொள்ளப்படுது. இதனால் மாங்கல்ய பலம், ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இன்றளவும் நிலவி வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க. அதே போல ஆனி பௌர்ணமியில பிறக்கும் குழந்தைகள் அரச யோகத்தினை பெற்றிருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நம்மளுடைய எல்லார் வீடுகள்லையுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். ஒவ்வொரு வீடுகள்லையுமே ஒவ்வொரு மாதிரி காக்கை சாப்பாடு வைப்பீங்க. நீங்கள் எப்படி வைத்தாலும் சரி, ஒரு வாயிலா ஜீவனின் பசியை ஆற்றினால் அது உங்களுடைய புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முக்கியமாக கும்பராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவர்களுடைய அதிபதி, அதாவது ராசி அதிபதியே வந்து சனி பகவான் தான். நீங்கள் முக்கியமாக சனிக்கிழமை தோறுமே காகத்திற்கு நீங்கள் வந்து ஒரு கைப்படியாவது சாதம் வைக்கணும். இல்லை நான் தினமுமே வைப்பேன் அப்படின்னாலும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் தினமும் அந்த காகத்திற்கு சாதம் வச்சிங்கன்னா உங்களுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் நம்மளுடைய இந்து சாஸ்திரங்களின்படி காக்கைக்கு சாதம் வைப்பதை பற்றிய சில வழிமுறைகளை நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்களும் நமக்கு சொல்லி வைத்திருப்பாங்க. அதையெல்லாம் பின்பற்றுவது நம் குடும்பத்திற்கு இன்னும் நல்லது நடக்கும், இன்னும் புண்ணியம் சேரும். காகத்திற்கு வந்து பொதுவாகவே சாப்பாடு வைப்பதில் நாம் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இதை பார்க்கலாங்க. அதே போல் தினம் தினம் காகத்திற்கு சாப்பாடு வையுங்க. எந்த நேரத்தில் எப்படி வைத்தாலுமே அது தவறு கிடையாது. ஆனால் காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு சிறிதளவு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சாதத்தில் எச்சில் படுவதற்கு முன்பாகவே நீங்கள் உங்கள் வீட்டில் சமைத்து வைத்திருந்த சாதத்தை ஒரு கைப்பிடி அளவு காகத்திற்கு எடுத்து வச்சுருங்க. தினமும் வைக்க முடியாதவங்களாக இருந்தாலும் சரி, மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அஷ்டம திதி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிறந்த கிழமையாக இருந்தாலுமே கூட அந்த கிழமையில் நீங்கள் கண்டிப்பாக காகத்திற்கு உணவு வைப்பதால் உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காகம் எச்சில் இலையில் இருந்து எடுத்து சாப்பிடும், அசைவ எச்சில் சாப்பிடும், இப்படி எல்லாவற்றையும் காகம் தானாகவே தேடி போய் சாப்பிடும் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு உங்கள் தட்டில் மீதம் இருக்கும் எச்சிலை கொண்டு போய் உங்கள் கையால் காகத்திற்கு சாதத்தை வைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப பாவமான விஷயமா பார்க்கப்படுது. நம் சாப்பிட்ட மீதி உணவை நாய்களுக்கு வைக்கலாம் என்றும் சாஸ்திர சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனால் நீங்கள் வச்ச மிச்ச சாப்பாட்டை வந்து முக்கியமாக காகத்திற்கு வைத்து விடாதீங்க. நாய்களை பைரவர்கள் நாம் பார்த்தாலுமே நாம் சாப்பிட்ட மீத உணவுகளை நாய்களுக்கு வைக்கலாம். இதை தான் நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு நாம் சமைத்த உணவை தான் வைக்க வேண்டும் என்று கேட்டால் நிச்சயம் அப்படி கிடையாது. நீங்கள் எந்த பொருள் வேணாலும் வைக்கலாம். அதாவது பிஸ்கெட், மிக்சர் அல்லது வேறு ஏதாவது உணவுப் பொருட்களை கூட நீங்கள் கண்டிப்பாக வாங்கி வைத்து தினமும் காலையில் எழுந்தவோடு எழுந்தவுடன் அந்த பொருளை காகத்திற்கு போட்டு வழக்கத்தை வைத்து கொள்ளுங்க. மேலும் காகம் தவிர மற்ற பறவைகளும் அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது நம் குடும்பத்திற்கு கோடான கோடி நன்மைகளும் புண்ணியங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. ஸோ நீங்கள் கும்ப ராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, மற்ற பன்னெண்டு ராசியில் ஏதோ ஒரு ராசி நேயர்களாக இருந்தாலும் சரி, நாளைக்கு முக்கியமாக பௌர்ணமி வருது. ஸோ மறக்காமல் காலையில் ஒரு ஏழு ஏழு முப்பது மணிக்கு, நான் தம்ப்நெயிலில் போட்ட மாதிரி ஏழு முப்பத்தி ஒரு மணிக்கு கரெக்டாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் சமைச்ச ஒரு பிடி கை சாப்பாட்டை எடுத்து காகத்திற்கு எச்சில் படாமல் நீங்கள் வச்சுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான பலன் கிடைக்கும். அது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தாருக்குமே நிச்சயமாக கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் பௌர்ணமிக்கு பிறகு கும்பராசி நேயர்களுக்கு நிறைய விதமான மாற்றங்களை கிடைக்கப் போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.